ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை ஆரம்பிக்கிறது தான் எங்களுக்கு பிளானு. ஃபஸ்ட்டு மாட்டை வாங்கி நான் லாஸ் ஆகிட்டு, அப்போ டாக்டர் சொன்னது இங்கே உள்ள வெயிலுக்கு தாக்கு பிடிக்கணும்னா சுற்றி மரம் இருக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் மரம்லாம் நட்டு வச்சோம். ஆனால் அதுக்கு முன்னாடி மாடெல்லாம் க்ளோஸ் ஆகிட்டு, அதுக்கப்புறம் தான் தென்னை மரம் வச்சோம். ஆனால் அப்போ அந்த டைமில் மோட்ரு எதுவும் கிடையாது, தண்ணி கோரி தான் ஒவ்வொரு மரத்துக்கும் ஊற்றிட்டு இருப்போம். அவ்வளோ கஷ்டப்பட்டு வச்ச மரம் நல்லா வந்துட்டு நேற்று ரெண்டு நாள் வரலாறு காணாத மழை எங்கள் ஊரில். என்ன என்னப்பா பத்தி போன கிணறெல்லாம் ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. இப்படி மழையை நீங்கள் எப்போ வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது? நீங்கள் பிறந்ததோட ஒரு வாட்டி குழம்பு இருக்குச்சோ?
ஆமாம், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம். ஓ, சேலஞ்சா?
ஆமாம், அதையும் சொல்லு.
என் தம்பி எங்கள் கூட தான் மரம் வச்சான். அதான் யார் மரம் சீக்கிரம் காய்க்கணும்னு சேலஞ்சு போடுதாங்க எங்கள் அத்தை. பாப்பு யார் மரம் சீக்கிரம் வருதுன்னு. ரெண்டே சேர்ந்து தான் வச்சோம் மரம். இப்போ கோழி வாங்கி விட்ருக்கீங்களா?
ஆமாம்,
மாடு வாங்கினா லாஸ் ஆகிட்டு அடுத்தது கோழி வாங்கியிருக்கோம். அப்புறம் ஒவ்வொன்றா வாங்கணும். எப்படி ஒருங்கிணைந்த பண்ணி ஆக்கி ஆகணும். சுயசார்பான வாழ்க்கை வாழணும்ல. நிறைய யூடியூப் பார்த்து அதெல்லாம் பார்த்து தான் ஆரம்பிக்கிறது. நம்ம ஒரு ஸ்டெப் வச்சா அது பத்து ஸ்டெப் கீழே தள்ளி விட்டுருது. என்னப்பா யூடியூப்ல பார்த்தா கோழி எல்லாரும் வளர்க்குறவங்க எல்லாம் நல்லா காட்டுறாங்க. நம்ம வளர்த்தா ஒரு நாளைக்கு ரெண்டு கோழி செத்து போகுது.
நான் வந்த அன்னைக்கே வாங்கிட்டு வந்த அன்னைக்கே சொல்லுச்சு.
ஆ, கோழி வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள்ல ரெண்டு மூணு கோழி அவுட்டு. இருந்தாலும் விட போறதில்ல இந்த வாட்டி. இந்த வாட்டி டாக்டர் சொன்ன மாதிரி மரமெல்லாம் சுற்றி சுற்றி வச்சிருக்கோம் தோட்டத்தை சுற்றி. இந்த மலையில எல்லாம் தடுத்துருமில்லப்பா. மாங்கன்று, அப்புறம் என்னது புங்க, பூவரசு, அதுக்கப்புறம் தே தேக்கு வச்சுருக்கோம்.
பூவரசு.
இந்த வாட்டி எல்லாமே வச்சுருக்கோம். வச்சு கோழி ஆடு ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை ஆக்கிட வேண்டியதான். தற்சார்பு வாழ்க்கை என்ன இப்போதானே ட்ரெண்டு.
எங்கப்பா
போ, ஒரு மம்முட்டி எடுத்துட்டு வானேன்னு தோண்டி போடு மண் எடுத்து.
அந்த க- அப்படியே இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு அது இறங்க.
உங்கள் ஸ்கூலில் அதெல்லாம் சொல்லியிருந்துருப்பாங்கல்ல?
எங்க மம்டி அங்க
மம்முட்டி குட்டி மம்முட்டி அங்கே இருக்கு. உங்கள் ஸ்கூலில் உண்டுல்ல ஃபார்ம் டேன்னு கொண்டாடுவீங்கல்ல? பிளான்ட்லாம் நடுவீங்கல்ல? நான் கூட போன வாட்டி கொய்யாக்கன்னு வாங்கியிருந்தேன்ல, நட்டிங்களா?
அது கையால இருந்தோம்.
கையாலே நட்டிங்க? குழி எதை வச்சு தோண்டிங்க?
இப்படி தோணும்,
ம், அதில் என்ன கற்றுக்கிட்டீங்க?
இப்படி தோண்டி இப்படி ஆயிடும்.
ம், என்ன சொல்லி கற்று கற்று தந்தாங்க?
சஷ்டிகா நம்ம குழி பெருவிட்டு தோட்டம் ஆரம்பிச்ச புதுசுல ஒரு குழி தோண்டணும், டார்பா போட்டு பண்ணலான்னு. அப்புறம் பட்ஜெட் பிரச்சனையால விட்டுட்டோம் அந்த குழியை. இப்போ அந்த குழி தானாவே நிறைஞ்சு கிடக்குது. பக்கத்துல போக பயமா தான் இருக்கு, ஏன்னா மண் இடிஞ்சு வந்துடும்.
நான் கொஞ்சம் தள்ளி நின்னு பாத்துவேன். ஏய்! தண்ணியை தொட்டு, தண்ணியை தொட்டுடுவேன்.
குழியை பார்த்தீங்களா?
ஆ, டியூஷன் பண்ணி.
தோண்டணும், டார்பா போட்டு தண்ணி பாய்க்கலான்ட்டு. அப்புறம் அதுக்கு டார்பா அது இதுன்னு பார்க்க ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஆகும் நாங்கள். அப்புறம் பிளான் அப்படியே ட்ராப் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தா தானாகவே பெருகி நிக்கி.
எப்படிம்மா?
பாத்தியா நம்ம அங்கே ஒரு குட்டி குளம் வச்சுருக்கோம், அங்கே பார்த்தியா?
ம்ஹும்.
அங்கேயும் தண்ணி பெருகிட்டு கொஞ்சம் கழிச்சு காட்டுவோம்.
ஆ.
இப்போ இப்போ சாஞ்ச மரத்தெல்லாம் நிமித்து விட்ருவோம்.
ஆஹா. ஆ.
அதாங்க தள்ளி போனோம். அப்பா வெளியில ஒரு குளம் தோண்டி போட்டுருந்தா. ஃபர்ஸ்ட் இந்த கிணத்த பாரு, கிணறு பார்த்துருக்கியா நீ? என்ன இருக்குல்ல, இதான் கிணறு. குதிச்சு குதிச்சு விளாடலாம். ஸ்விம்மிங் பூல் ஸ்விம்மிங் பூல் கேட்டல, என்ன இருக்கு ஸ்விம்மிங் பூல்? என்னப்பா இந்த ஸ்விம்மிங் பூல் போதாது உனக்கு விளையாட? என்ன ஸ்விம்மிங் பூல்? குட்டியா வேணுமா? மொத்தம் எத்தனை மரப்பா சாஞ்சிருக்கு?
பத்து இருபது போல போயிட்டு.
தோட்டத்துக்குள்ள உழுதுக்கு அப்புறம் யார் வந்தாலும் எங்க மாமா கோவம் வந்துடும். என்னப்பா
இப்படி
என்னப்பா தேன் கூடா?
குழவி
குழவி அது தேன் கூடு மாதிரி இருக்கு. ஏன் பார்த்தா உழுதுக்கு அப்புறம் உள்ள நடக்க கூடாதுங்க, குறைஞ்சிருமா?
குறையும். ம் தண்ணி கீழே இறங்காதுல்ல. ம்
சரி, நாங்க நடக்கிறதுனால தண்ணி கீழே இறங்காதா?
எப்படி இல்லை ஓயாம நடந்த?
என்னம்மா டைட்டா வச்சிருக்கேன்.
எல்லாம் வச்சு எத்தனை வருஷம் ஆச்சுப்பா? ஒரு வருஷம் தான் ஆச்சோ?
ம்
ஒரு வருஷம் ஆச்சு மரத்தெல்லாம் வச்சு. ஒரு நூற்றி இருபது மரம் வச்சுருப்போமா?
நூற்றம்பது.
நூற்றி ஐம்பதா? மொத்தம் நூற்றி ஐம்பது மரம் வச்சுருப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஏரியா மட்டும் வச்சுருந்தோம், வச்சு தண்ணி கோரி ஊற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பைப் லைன்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த பக்கம் வச்சோம். இப்போ மழை பெஞ்சதுனால சொட்டு நீர்லாம் எடுத்து போட்டிருக்கோம் உள்ளதுக்காக. இல்லைன்னா சொட்டு நீர் தான் ஓடும். நம்ம ஏரியா தண்ணி பஞ்சம் உள்ள ஏரியா, ஃபுல்லாக தண்ணி இருக்காது. இந்த வருஷம்தான் நல்லா மழை பெஞ்சு இருக்குது. எங்களுக்கு தெற்க ஒரு தோட்டம் கிடக்கு, அங்கே ஒரு கிணறு இருக்குது. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கிணத்துல தண்ணி இருந்துச்சாம். அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு நாள் பெஞ்ச மழையில தான் தண்ணி வந்திருக்கு. இப்போ தான் ஊறிட்டுருக்கு. கிணறு நிறைஞ்சிட்டுனா வீடியோ போடுறத உங்களுக்கு
செம்ம மழை
செம மழையா? ஆனால் ஒரு மாடு தாங்க நதி கரண்டில் அடிபட்டுட்டு.
மழை
என்ன நல்ல கிடேரி
காங்கேயம்.
காங்கேயம் அது
ம்
கரண்டில் அடிபட்டுட்டு கேட்க போனால் அவங்க ரெஸ்பான்ஸே சரியில்லை. நாலு மாடு பட்டு அடிபட விட்டது, மூணுன்னு தப்பிச்சுட்டு ஒன்று மட்டும் உள்ள மாடி.
ஆளும் போகக்கூடியது.
ஆ நம்மளுக்கு மாடு மேய்ச்ச ஒரு ஆள், அவங்க மாடை பிடிக்க போகிறேன்ட்டு அவங்களுக்கும் கையில் இழுத்துட்டு நல்ல வேளை உதறிட்டாங்க. இல்லைன்னா அவங்களுக்கும் இதாக இருக்கும். அது நம்ம போய் கேட்டால் நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படிங்காங்க. மாடு கரண்டில் அடிபட்டுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ண முடியாதுல்ல இப்போ மழை டைமு. நல்ல வேளை உசுருக்கு ஒன்றும் ஆகலைன்னு நினச்சி விட்டுட்டோம். அவ்வளோ பெரிய கம்பெனிக்காரங்க ரெஸ்பான்ஸ் தான் தெரியல. என்ன விண்டு மில்லு அவங்களும் மேனேஜரும் ஒரு மாதிரி தான் ரகடாக தான் பேசுகிறாங்க. மதுரையிலேருந்து யாரோ கால் பண்ணுவாங்களா, அவங்க என்ன மேனேஜரா, அவங்களும் ரகடாக தான் பேசுகிறாங்க. எப்படி
மாடு செத்தா கரண்ட்ல அடிபட்டா வயல் மருந்து தின்னாதான் வயல் விழுகும் அப்படிங்கிறாரு
லைவாக பார்த்துருக்கோங்க. மாடு மேய்க்க ஒரு மூணு நாலு மாடு போய் டப்பு டப்புன்னு விழுந்திருக்கு. ஃபஸ்ட்டு போட்ட மாடு தான் இறந்துருக்கு.
ஆபரேட்டர்.
ஆ அந்த விண்டு மில்லோட ஆப்ரேட்டரும் அங்கே தான் நின்றுருக்காங்க. அப்போ மாடு அடிபடும் போது நம்ம மாட்டுக்காரரு போய் தொட்டிருக்காரு மாட்டை. லைட்டாக வந்து அடிச்சு விட்றலான்னு அவருக்கு கையில் பிடிச்சிருக்கு கரண்ட்டு. லைவாக இத்தனை வரைக்கும் இவ்வளோ பேர் நின்றும் அவங்க சொல்கிறாங்க கரண்டில் அடிபடலை, அது ஏதாவது பூச்சி ஏதாவது கடிச்சிருக்கும், விஷம் இருக்கும், அதனால தான் செத்துருக்கும் அப்படிங்காங்க. வேற எப்படி சொல்கிறவங்கள்ட்ட நம்ம என்ன சொல்கிற? வேற நாங்கள் என்ன சொன்னோம், சரி எங்கள் மாடு மாடு மாடோட போயிட்டு நீங்களாவது பார்த்து பண்ணுங்க. ஏன்னா விண்டு மில் பக்கத்தில் வந்து டவர் பக்கத்தில் தண்ணி கிடந்திருக்கு, அதில் தான் இருந்திருக்கு எர்த்து.
இது எப்படி இது ஒரு வேலையா?
வேற இன்னும் அவ்வளத்தையுமே இப்படிதான் அந்த அந்த பக்கம் சேர்த்து
வீடு குட்டி விவசாயியா நினைக்கா பாருங்க.
அங்க
பவித்ரா வா.
அம்மா நான் பச்சை வந்தேன். அம்மா
என்ன ரெண்டு?
இது அங்க இன்னும் ரெண்டு கிடக்கு.
ஏய் குளிக்குள்ள போயிடாத, இங்க வா பவி.
அந்த மடலை சேர்த்து வைங்க. அந்த மடலையே பிரிக்க ஐப்பா,
அது கீழே விளாட.
அதை அப்படி பிரிக்க. எல்லா மடலையும் பிரிச்சு கூட சேர்த்து
அதை வேணா நிமித்து விடுங்கப்பா. என்ன அது தண்ணி? அது என்னது?
அம்மா என் காலை பாரு.
எதுக்குமே இப்படி அந்த அப்படி தாராம
ஆ
ஒரு மடலுக்கு எல்லா மடலுமே நிமிர்ந்துருக்கிற மாதிரி வை. இதுக்கும் போடு, தெரிஞ்சிடும். காத்து சொல்ல மாட்டேச்சுன்னா
என்ன இருக்கு?
அந்த ரெண்டுக்கும் போடணும்.
என்ன இருக்கு? என்ன அண்ணா அது நல்லா சாஞ்சிருக்கு. என்ன அடுத்தது? இதுக்கு அடுத்தது.
ரெண்டு தானே குடி.
ஆ
கழு கழு குறிஞ்சி
கழுவுடி. ஸ்விம்மிங் பூல் இதான் ஸ்விம்மிங் பூல். கழுவு, காலை கழுவு.
அவ கழு தூக்குட்டா
சரி
கொஞ்சம் போயிட்டு
சஷ்டியா எப்படி இருந்து?
குளம்
குளம்
அதான் கோலம்.
ஆனா குளம் மாதிரி.
கோலம் மாதிரி இருந்தா கோலம் மாதிரி. போன வருஷத்துல எல்லாம் பனங்கொட்டை சின்னவளுக்கு. போயிட்டு போடுமா, போடு போடு. ஆ அக்கடை குடுமா, நீ தள்ள அவளே போடுவான்.
எம்மா ஒரு நாள் வெயிட்டா இருக்க மாட்டேன்.
ஒன்று வெயிட்டாக இருந்தால் அதை உடச்சி பார்க்கணும்.
ஒண்ணு இருக்காது.
ஆனா வெயிட்டா இருக்கு எனக்கு.
அதே தாத்தா அந்த தோட்டத்தில் போட்டிருக்கான். இந்த தை மாதம் அங்கே பிடுங்கும்.
ஆனா ஒண்ணு மட்டும்
ஆ
ரொம்ப வெயிட்டா இருக்கு.
அப்படியா?
ஆமா
ஏய் பாவி எங்கே போகிற? ஏன் இதை வந்து புறக்கிட்டு இருக்கீங்க?
இது தெரியாது.
எங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரியும், ஆடியன்ஸுக்கு தெரியாதுல்ல.
வேற போடும்.
அம்மா உள்ள ஏதோ இருக்கு.
ம்.
அம்மா உள்ள ஏதோ
அதில் போடு, அதில் போடு,
உள்ள ஒன்றும் இல்லாமல் வெத்து தாங்க போடு, காஞ்சதுக்கப்புறம் எரிக்கலாம். இந்த வாட்டி பனங்கிழங்கு எங்க
அதில் போடு.
ஏப்பா?
ம்,
இந்த வாட்டி பனங்கிழங்கு
அங்கே தெக்க தொட்டுருக்காங்க.
நிறைய வந்து எடுத்துட்டு போடணும் போல.
சரி, ஒரே ஒரு பனங்கட்டையா ஒருத்தி வச்சுக்கிட்டு அதை இந்த வட்டையில போட்டு அவ சுற்றி சுற்றி வரா.
தேவட்டையில தான் போடுவாளாம். அதில் போட்டாலா
சக்சஸ்.
நிறைய
ஃபேமிலியில் ஒரு ஆள் மட்டும் மிஸ் ஆகுது, மாமனார்.
யாரு பிஸ்னஸ் போயிருக்கேன்.
நானும் அங்க போடுவேன்.